இந்த இந்த மேலே லாஸ்ட் அந்த ஸ்லாப் வந்து கால் இப்படி நவுத்தி இப்படி வச்சான் பாருங்க, ஒரே கல் தான் அவன் மேலே பட்டவுடனே ஃபுல்லாக இந்த சைடு பொழந்துச்சு. அவன் மண்டையில் கை வைக்கிறேன், என் மூணு விரல் மண்டைக்குள்ளே தான் போகுது, பிடிச்சா மண்டைக்குள்ளே போகுது. ஹாஸ்பிட்டலில் போய் இங்கே ஃபுல் ரத்தம் போயிடுச்சு.
இதில் இருந்தாச்சும் கவர்மெண்ட் எங்களுக்கு ஆக்ஷன் எடுத்து இந்த கட்டடத்துக்கு எங்களுக்கு மறுபடியும் இந்த இடத்துல கட்டி கொடுத்தா, ஆனால் கட்டி கொடுக்குறன்ற பேரில் எங்கே கொடுத்தாலும் எங்களுக்கு முடியாது. ஏன்னா எங்கள் ஸ்கூ பசங்களுடைய ஸ்கூலு, எங்களுடைய வேலை வாய்ப்பு இதை சுற்றி தான் இருக்குது.
அப்போ மக்களுக்காக போய் நீங்க என்னத்தை தான் போய் பேச போறீங்க?
அப்போ நாங்கள் எதுக்கு நாங்கள் ஓட்டு போடுறோம்?
மக்கள் நாங்க எதுக்கு ஓட்டு போடுறோம்?
அப்போ ஓட்டு கேட்டு மட்டும் வர்றீங்கல்ல, ராத்திரின்னு பார்க்குறீங்களா, பகல்னு பார்க்குறீங்களா, மழைன்னு பார்க்குறீங்களா, வெயில்னு பார்க்குறீங்களா? வர்றீங்கல்ல, உங்கள் தேவைக்கு பிச்சை எடுக்கிறதுக்கு மட்டும் வர்றீங்கல்ல.
எங்களுக்கு இருக்கிற வீட்டையே உருப்படியா கட்டி கொடுங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் இல்லாத கொடுக்காத ஃபார்ம் இல்ல, சொல்லாத ஆளுங்க இல்ல.
எங்களுக்கு ஒரு வீடு தாங்க.
வேற இன்னும் யாருக்கு சொல்ல, உயிரை தான் போய் கையில கொடுத்துருக்கோம்.
அறுபது அறுபத்தஞ்சு வருஷமாகுது சார் இந்த பில்டிங் கட்டி, ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது சார். குழந்தை வேலைக்கு போயிட்டு வந்த குழந்தை உடனே அந்த கல் விழுந்து ஒரு செகண்டில் ஆறு ரத்தமாக ஓடுது சார், ஆறு மாரி ரத்தம்.
இது வந்து பாதிப்பாயிருக்குங்க. ஒரு பிள்ளைக்கு உயிர் உயிர் போயிருக்கு. அந்த பிள்ளைக்கு வந்து நம்ம வந்து வேலைக்கு போயிட்டு வந்த பிள்ளை அது. இந்த பால்கனி இந்த சி இந்த ஸ்லாப் தான் ஊந்துது. ரெண்டு பசங்க விளையாடி இருந்தாங்களா, அந்த பசங்களை தள்ளி விட்டு அவன் அவன் மேலே ஊந்துருக்கு கல் அது. ஆனால் வாடகை வீட்டில் இருக்காங்க பிள்ளைங்க. வேலைக்கு போயிட்டு வந்த புள்ள இந்த உயிர் போயிருக்கு. ஆனால் அடுத்த உயிர் போகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் நல்ல நடவடிக்கை எடுங்க. நம்ம நிறையா இடத்துக்கு போயிருக்கு. ஆனால் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வரல.
ஆட்டோ தான் தூக்கிட்டு போனோம் நாங்கள்.
ஆட்டோவில் தான் உயிர் அந்த போயிருக்கு. அந்த ஆம்புலன்ஸில் ஆம்புலன்ஸு ஃபோன் பண்ணி கூட வரல ஆம்புலன்ஸுக்கு. அது ஏன் வரல இது வரைக்கும் தெரியல.
ஃபோன் வச்சா நீங்கள் எந்த ஏரியா, என்ன இது சென்னை அப்படி கேட்டாங்க. ஆமாங்க சார், ரத்தம் ரொம்ப போகுது. சரி நீங்கள் போங்க, நாங்கள் வழியில் வந்து பிக்கப் பண்ணிக்கிறோம் உங்களைன்னாங்க. அதற்கு எவரும் எங்களுக்கு ஃபோன் பண்ணல. போகிற வழியில் ரொம்ப ரத்தம் போயிடுச்சு அவனுக்கு. ராயப்பேட்டை தான் போட்டு கொண்டு போனோம். ஆனால் இங்கெல்லாம் ரொம்ப அவன் ரத்தம் ஃபுல்லாக ரத்தம் போயிடுச்சு.
ஃபுல்லாக ரத்தம் சார், மண்டை போந்துட்டு.
என்னென்னா எங்கள் விஷயம் என்ன, கவர்மெண்ட்காரங்க வந்து ஒரு ஃபார்மேட்டிக்கு வந்து நோட்டீஸ் விட்டு போயிடுறாங்க. மழை பெஞ்சாலோ எது வந்தாலும் நோட்டீஸ் விட்டு, அரசாங்க பொறுப்பில் நீங்கள் காலி பண்ணுங்கன்னு. ஆனால் இது எப்போவுமே நடந்துன்னு தான் இருக்குது. இது ஒரு உயிர் போகணுன்னு இருக்குது. அப்போ தான் இந்த ஏரியாவுக்கு ஒரு விடிவு காலம் வர மாதிரி தெரியுதுன்னு நினைக்கிறேன். எப்போ பார்த்தா ஏதாச்சும் ஊந்துனே இருக்குது இந்த ஏரியாவில்.
ஏன்னா அடுத்த உயிர் பாதிக்கக்கூடாது. இந்த நூற்றி எட்டு ஆம்புலன்ஸு வராத காரணம் தான் அவனோட உயிரே போயிடுச்சு. அது நூற்றி எட்டு ஏன் வரலன்னு தெரியல. இது வரைக்கும் நம்ம விசாரிச்சு தான் இருக்கோம். எதுவும் ரெஸ்பான்ஸ் இல்லை நூற்றி எட்டில். அது நூற்றி எட்டு அவன் என்ன ஃபோன் நம்பர் வாங்கி நம்ம இன்ஷால்லா பேசிவிட்டு அதை போய் நான் தகவல் நம்ம பார்க்கணும். அது
என்ன சம்பவம் ஏது சம்பவம் எதுவுமே அதை வரேன் பாக்குறேன் போறேன்றாங்களா, அவ்வளவுதான்.
அப்போ ஒரு உசுறு போய் நம்ம போய் மறியல் பண்ணாதான் அவங்க வருவாங்க போல, அதுக்கடையில வரமாட்டாங்க.
ஒரு உயிர் போயிட்டு வந்து மறியல் பண்ணி எடுக்கணும்னா அப்போ எதுக்கு தான்? அப்போ மக்களுக்காக போய் நீங்கள் என்னத்தை தான் போய் பேச போறீங்க?
அப்போ நாங்கள் எதுக்கு நாங்கள் ஓட்டு போடுறோம்?
மக்கள் நாங்கள் எதுக்கு ஓட்டு போடுறோம்?
அப்போ ஓட்டு கேட்டு மட்டும் வர்றீங்கல்ல, ராத்திரின்னு பார்க்குறீங்களா, பகல்னு பார்க்குறீங்களா, மழைன்னு பார்க்குறீங்களா, வெயில்னு பார்க்குறீங்களா? வர்றீங்கல்ல, உங்கள் தேவைக்கு பிச்சை எடுக்கிறதுக்கு மட்டும் வர்றீங்கல்ல. அப்போ எங்கள் தேவைக்கு நாங்கள் ஒன்றுன்னு கேட்கும்போது வரணும்ல.
எங்களுக்கு தனியாக கொடுங்க, வாரிசு இல்லைன்னா கூட பரவாயில்ல, எங்களுக்கு வாரிசே தேவையில்லை. இருக்கிற வாரிசுலாம் வாரி வாரி கொடுத்துட்டா எந்த வாரிசுக்கு நாங்கள் எங்கே போய் எடுத்துட்டு போய் வைக்கிறது?
நாங்கள் வாரிசு கேட்கலங்க, இருக்கிற வீட்டுக்கு எங்களுக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு வீடு தாங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம்.
இருக்கிற வீட்டையே உருப்படியாக கட்டி கொடுங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் இல்லாத கொடுக்காத ஃபார்ம் இல்லை, சொல்லாத ஆளுங்க இல்லை.
எங்களுக்கு ஒரு வீடு தாங்க.
வேற இன்னும் யாருக்கு சொல்ல, உயிரை தான் போய் கையில் கொடுத்து
பையன் ஆ இப்போ
ஆ, நாலு மாசத்துல கல்யாணம். அந்த பொண்ணுக்கு என்ன பதில் சொல்றது? எல்லாம் பத்திரிக்கை அடிச்சாச்சு, கல்யாண மண்டபத்துக்கு காசு கட்டியாச்சு, எல்லாமே முடிச்சிச்சு. அவன் வாழ்க்கையை முடிச்சிட்டாங்க, அவ்வளோதான்.
எல்லா பற்றியும் கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு.
சாட்சி வேணா
எல்லாத்தையும் வந்து வந்து பார்த்துட்டு தான் போகிறாங்க.
எல்லாம் தொடச்சு போட்டுட்டு தான் போவாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணா மட்டும் என்ன பண்ண போறாங்க?
இதே தாவேலி எல்லாரும் வந்து இதே இடத்துல நின்று பார்த்தாங்க, கொண்டாங்க, செஞ்சாங்க, அவ்வளோதான்.
ஒன்றும் பண்ண போறது கிடையாது.
அதோட போனதும் இப்போ தான் வந்து நிற்கிறாங்க, அதே இடத்துல தான் வந்து நிற்கிறாங்க. நின்று என்ன பிரயோஜனம்?
நாங்களாம் எவ்வளவோ சொல்லிட்டோம்.
ஒவ்வொரு ஆளோட உசுறு போய் என்ன பிரயோஜனம்? உசுறு போன அப்புறம் தந்துருவீங்களா? காசை கொடுத்துறீங்க, எல்லாத்தையும் கொடுத்துறீங்க, உசுரை கொடுத்துருவீங்களா? அந்த தாய்க்கு ஒரு பிள்ளைய கொடுத்துருவீங்களா?
அந்த பையனை தூக்கிட்டு போறதுக்கு ஒரு ஆம்பளை
சொன்னா ஒரே வயித்தெரிச்சல் தெரியுமா? இந்த ஊர்ல நடக்காத அநியாயமே இல்லை, ரொம்ப அநியாயம். ஒரு ஒரு பிள்ளைங்க சின்ன சின்ன பசங்க வச்சிருக்கோம், ரெண்டு வயசு மூணு வயசு அஞ்சு வயசு பிள்ளைங்களை வச்சுட்டு நாங்களாம் பின்னாடியே இருக்க முடியுமா?
இப்போ உமா இவ்வளோ கதறி அழுகுறாள்ல, அதுக்கு பதில் சொல்ல முடியுமா? அவமாக்கு மனசு ஆறுமா?
வேலை நாங்களாம் வேலைக்கு போறோங்க சார்.
சாவுற வயசா அந்த பையனுக்கு
நாங்களாம் வேலைக்கு போனாதான் எங்களால சம்பளம். நாங்கள் பிள்ளைங்களை பார்த்துட்டு வீட்டை பார்த்துட்டு உயிரை கையிலேயே பிடிச்சிட்டு கிடப்போம்.
யாரும் வரமாட்டாங்க.
ஒரு ஒரு வீட்டையும் நீங்கள் போய் ஒரு வீ ஒரு ஒரு வீட்டை வீடை எடுத்து பாருங்களேன். அந்த வீட்டோட நிலைமை யாரு நீங்களா இருப்பீங்களான்னு சொல்லி ஒரு நிமிஷம் பாருங்களேன். போங்க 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 போங்கன்னா எங்கே போவாங்க? வீட்டை விட்டுட்டு ரோட்டில் வந்தோமா, ரோட்டில் வந்தாலும் சாவுதான். பார்க்குறீங்களா? உழுத இருக்கிற கல்லெல்லாம் உளுந்து சாவுது.
அறுபது வர்- அறுபத்தஞ்சு வருஷமாகுது சார் இந்த பில்டிங் கட்டி, ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது சார். குழந்தை வேலைக்கு போயிட்டு வந்த குழந்தை உடனே அந்த கல் விழுந்து ஒரு செகண்டில் ஆறு ரத்தமாக ஓடுது சார், ஆறு மாரி ரத்தம்.
ஆறு மணி
குழந்தை உடனே இறந்துட்டான் சார். ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்றாங்க. அறுபத்தஞ்சு வருஷம் அது பில்டிங் கட்டி இங்கேருந்து நான் வேற இடத்துல மாற்றி விடுன்னு சொல்கிறோம், அது கூட கேட்க மாட்றான். அதேமாரி உயிர் பலியாயினே இருந்தா எப்படி சார்? புள்ளியே வாரி குத்துட்டு இனிமேட்டு என்ன சார் இருக்குது சொல்லுங்கள்?
புள்ள வாரி கொடுத்துட்டேன். இப்போ வரப்போறானா?
பேட்டி கொடுத்துன்னா இருக்கு, இனிமேட்டு யார் வந்து பார்த்து என்ன சார் இருக்குது? எங்கள் வீட்டு புள்ளியே போயிடுச்சு சார்.
வர மாட்டான்.
இனிமேட்டு நம்ம பேசி என்ன சார் பிரயோஜனம் சொல்லுங்கள்?
இப்போ எனக்கு மூணு பிள்ளைங்க இருக்குது, மூணும் பொம்பளை பிள்ளைங்க தான். இப்போ எல்லாம் சின்ன சின்ன பசங்களை வச்சுட்டு நாங்கள் என்ன பண்ண முடியும்? நாங்கள் இதுக்கு தான் கோரிக்கை வைக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு ஒரு வீடு கொடுத்தா போதும். நீங்கள் எனக்கு எக்ஸ்ட்ரா வீடோ வாரிசு வீடெலாம் எனக்கு கொடுக்க வேணாம். நீங்கள் கொடுக்குற வீடு எங்களுக்கு ஒரு வீடு கொடுத்தா நாங்கள் தாராளமாக போகிறதுக்கு ரெடியாக இருக்கோம். இங்கேருந்து போகிறதுக்கு ரெடியாக இருக்கோம்.
பாவம் அந்த குழந்தை எல்லார்கிட்டையும் நல்லா பேசி பழகுறப்ப யார்கிட்டயும் கோவமாக பேச மாட்டான். நல்ல புள்ள அது. நேற்று வேலை முடிச்சுட்டு வரான். அவன் எந்த பாவமும் அறியாமல் வரும்போது தலையிலேருந்து மேலேருந்து விழுது யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க இல்லையா? இல்லை நம்ம வண்டி ஓட்டின்னு போனால் இல்லை முன்னாடி வண்டி வருது நம்ம ஓரமாக போகணும் அந்த மாதிரியாச்சும் தோணும். ஆனால் சும்மா ஒரு புள்ள வந்துட்டு இருக்கும்போது எங்கேருந்தோ ஒன்று விழும்போது அவங்க யாருமே அதை எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. அந்த மாதிரி அந்த குழந்தை நேற்று அநியாயத்துக்கு உயிரை பறி கொடுத்துட்டு போயிருக்கு. இதில் இருந்தாச்சும் கவர்மெண்ட் எங்களுக்கு ஆக்ஷன் எடுத்து இந்த கட்டடத்துக்கு எங்களுக்கு மறுபடியும் இந்த இடத்துல கட்டி கொடுத்தா. ஆனால் கட்டி கொடுக்குறன்ற பேரில் எங்கேயோ கொடுத்தாலும் எங்களுக்கு முடியாது. ஏன்னா எங்கள் ஸ்கூ பசங்களுடைய ஸ்கூலு, எங்களுடைய வேலை வாய்ப்பு இதை சுற்றி தான் இருக்குது, இந்த ஏரியாவை சுற்றி தான் இருக்குது. அதனால் இந்த இடத்துல இருந்து நாங்கள் காலி பண்ணுறோம், இதே இடத்துல மறுபடியும் கட்டி எங்களுக்கு அலாட்மெண்ட் கொடுக்கணும். அதுதான் எங்களுடைய கோரிக்கை எப்பவுமே.
வேலையை முடிச்சுட்டு சிரிச்சிட்டே வந்தான். நான் வந்து என்ன பண்ணேன், பால்கனி எங்கள் வீட்டு மேலே நின்று அவனை பார்த்துட்டு தான் இருந்தேன். சிரிச்சிட்டே வந்தான். வரும்போது இந்த இந்த மேலே லாஸ்ட் அந்த ஸ்லாப் வந்து கால் இப்படி நவுத்தி இப்படி வச்சான் பாருங்க, ஒரே கல் தான் அவன் மேலே பட்டவுடனே ஃபுல்லாக இந்த சைடு பொந்திச்சு. அவன் மண்டையில் கை வைக்கிறேன், என் மூணு விரல மண்டைக்குள்ளே தான் போகுது. பிடிச்சா மண்டைக்குள்ளே போகுது. ஹாஸ்பிட்டலில் போய் இங்கே ஃபுல் ரத்தம் போயிடுச்சு. ஹாஸ்பிட்டலாண்ட போய் காட்டுறோம், அங்கே வண்டி ஃபுல்லாக ரத்தம், ஆட்டோ ஃபுல்லாக ரத்தம். அங்கே போய் கேட்டால் மண்டை ஓடு உடஞ்சி உள்ளே இருக்க மூளை தெரியுதான். கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் உயிர் இருந்தது. அப்புறமா உயிர் பிரிஞ்சிச்சு. இந்த தொடை கீஞ்சிச்சு. தொடை கீஞ்சிட்டு கம்பி உள்ளே இறங்கி இருக்குது. எல்லாரும் வந்து தூக்குறாங்க, தூக்க முடியல. ஆம்புலன்ஸ்லாம் வரல சார். நம்ம ஃப்ரெண்டு நம்ம எல்லாம் ஒரு கூட்டமாக ஆட்டோ ஓட்டுறோம். அந்த நேரம் பார்த்தா அவன் நின்றுட்டு இருந்தான். அவன் ஆட்டோவில் தான் தூக்கிட்டு ஓடணும். ஒரு செகண்ட் கூட நம்ம வேஸ்ட் பண்ண. ஆம்புலன்ஸை போட்டால் நம்ம வந்துட்டே இருக்கோம்னா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுற வரைக்கும் எந்த ஆம்புலன்ஸும் வரல. இந்த ஏரியாவுக்கு ஆம்புலன்ஸ் வரத்துக்கு யோசி யோசிக்கிறாங்க.
நாலு மாசம் நாலு மாசத்துல கல்யாணம் இருக்கு சார். அந்த புள்ளை என்ன செஞ்சான் சொல்லுங்க பாப்போம். அவன் எந்த அளவுக்கு துடிச்சிருப்பான் சொல்லுங்க. அந்த அம்மாவோட வயிறு என்னமா எரிஞ்சிருக்கும் சொல்லுங்க. நாங்க என்ன பண்றது? நாங்க எங்க பிள்ளைங்களும் எல்லா பிள்ளைங்களும் நாங்க ஒன்னா ஒரே சந்துல வளர்ந்த பிள்ளைங்க தான் நாங்க எல்லாரும்.
பார்த்தீங்களா,
அப்படியே கொட்டும் சார்.
இப்படிதான் டம்மு டிம்முன்னு உழுது சார்.
சும்மா நின்னாலே விழும், டம்மு டம்மு டம்முன்னு விழும்.
வீ வேலை விட்டு வந்தோம் சார்.
யாருமே நினைச்சு பார்க்கல சார். ஏன்னா என்னையே சொன்னா உள்ள போங்கக்கா, மேல ஏதாவது கல்ல உள்ள போகுதுக்கா, நீங்க உள்ள போங்கன்னு சொன்ன பிள்ளைக்கு இன்னைக்கு அவனுக்கு அவ்வளோ பெரிய கல்லு விழுந்து இந்த அளவுக்கு ச- என்ன நினைச்சானோ என்ன பண்ணானோ அந்த கடவுளுக்கு தான் தெரியும்.
அவன் என்ன சொல்ல வந்தானோ அம்மா கல்ல,
அவங்க அம்மாவுக்கு அது எவ்வளோ பெரிய கஷ்டம், எவ்வளோ பெரிய இழப்பு சார். அது மறுபடியும் கொடுத்துட முடியுமா? எது கொடுத்தாலும் அந்த உசுரை கொடுத்துட முடியுமா சொல்லுங்க பாப்போம்.
நீங்க கோடி ரூபாய் வச்சு தலையாண்ட வச்சா கூட ஏந்துக்க மாட்டான் சார்.
நீங்க வீடு நீங்க இப்ப பத்து லட்சம் தரேன்றீங்க, வேலை தரேன்றீங்க, வீடு தரேன்றீங்க, இதெல்லாம் கொடுத்து அந்த புள்ளி வந்துருமா சார் சொல்லுங்க.